Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை வந்து நாம் தமிழர் கட்சியினர் சேர்த்து இந்த இன்னைக்கான போராட்டத்தை மிகப்பெரிய வெற்றி அடைய வச்சிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லலாம். இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்கு. மனிதர்களுக்கு இணையாக மாடுகளும் அவ்வளோ இருந்த முதல் மாநாடு இதுவாக தான் இருக்கு. முதல் முறையாக மனிதர்களுக்கு தான் முதல் இடம் கொடுத்து நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். முதல் முறையாக மனிதர்களுக்கு பின்னாடி இடம் கொடுத்துட்டு அதுக்கு முன்னாடி மாடுகளுக்கு இடம் கொடுத்த ஒரே அரசியல்வாதி, ஒரே அரசியல் தலைவன் சீமான் அவர்கள் தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த அளவுக்கு சீமான் அவர்களோட இந்த ஆடு மாடு மாநாடு வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு புகைப்படத்தை நீங்க பார்க்கவே முடியாது. மனிதர்களும் மாடுகளும் இணையாக ஒரு மிகப்பெரிய மாநாட்டில் இணைவது இதை ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு இந்திய அரசியல் வரலாற்றில் மாடுகளுக்காக ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தின ஒரே அரசியல்வாதி சீமான் அவர்கள் தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. கபிலன் போன்றவர்கள்லாம் மனிதர்களை விட மாடு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ட்வீட் போடுறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு இது வந்து ஒரு போராட்டம் யாருக்கான போராட்டம்? இது வந்து மனிதர்களுக்கான போராட்டமா இல்லைனா வந்து மாடுகளுக்கான போராட்டமா? இது ஒரு மாடுகளுக்கான போராட்டம். அப்போ மாடு தாண்டா அதிகமாக இருக்கும், மாட்டுப்பயலே அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை விட்டுட்டு தேவையில்லாமல் பேசி அடி வாங்கிட்டு இருக்கானுங்க அவனுங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. மிகப்பெரிய வரலாற்று கழுகு பார்வையில் இதை பார்க்கும்போது வந்து அப்பா அப்படியே பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இதை மாதிரி எனக்கு இதை புகழ்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது. ஏன்னா வந்து மாடுகளுக்கும் மாடுகளுக்கும் இங்கே அரசியல் பண்ணுறது ஒருத்தர் தான், அவர் சீமான் அவர்கள் தான் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியே எங்களுக்கு எல்லா சின்னமும் தயார். இந்த வாட்டி பயங்கரமாக இருக்குது. அடுத்து மரங்களுக்கு மாநாடுன்னும் போது அது எங்கே இருக்க போது, அது எப்படி நடத்த போறாரு அப்படின்னு நினைக்கும் போதே நமக்கெல்லாம் கதி கலங்கம் திமுகவினருக்கு. கபிலன்லாம் கதறணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.